அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to our channel. Shaban மாதம் இஸ்லாமிய ஆண்டின் 8வது மாதம். ஷாபான் மாதம் எவ்வளோ பெரிய பரக்கத் நிறைந்த மாதம் என்று லாஸ்ட் 2 வீடியோஸில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்காதவங்களுக்கு வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஷாபான் மாதம் முடிவதற்குள் கண்டிப்பாக பார்த்துருங்க. ஏன்னா ஷாபான் மாதம் நிறைவடைவதற்குள் இன்ஷால்லா நிறைய நிறைய அமல்கள் செய்து அதிக நன்மைகளை சம்பாதிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, புனிதமிகு பராத் இரவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஒரு மோமின் மற்றொரு மோமினுக்கு கண்ணாடி ஆவார். நூல் அபுதாவூத். எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்து நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாய் அமையும் இன்ஷா அல்லாஹ். அண்ட் ஷேர் செய்வதன் மூலமாக யாருக்கும் ஒரு ஆளுக்கு வந்து ஹிதாயத்தை வந்து அல்லாஹு தாலா வழங்க நாடி இருப்பான். ஸோ இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புனிதமிகு பராத் இரவு, அதாவது நரக விடுதலைக்கான இரவு என்னும் பொருள் கொண்ட பராத் இரவு இம்மாதத்தின் 15வது இரவாகும். ஷாபான் பிறை 15ஐ பராத் இரவு என்று சொல்கின்றோம். பராத் இரவு இவ்விரவில் இரணம், மரணம், சோதனைகள், சுகங்கள் போன்ற ஓராண்டிற்கு நிகழும் நல்ல விஷயம் மற்றும் கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் மலக்குமார்களிடம் பகிர்ந்தளிக்கப்படும். பராத் இரவின் பாதியில் இறைவன் கீழ்வானத்தில் இறங்கி பனி ஹல்பு கூட்டத்தாரின் ஆயிரம் ஆயிரம் ஆடுகளுக்கு இருக்கும் ரோமங்களின் எண்ணிக்கையினும் அதிகமானவர்களை நரக நெருப்பில் இருந்து விடுதலை செய்கின்றான். இவ்வாறு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறினார்கள். ஷாபான் மாதத்தின் 15வது இரவு வந்துவிட்டால் அவ்விரவில் விழித்து வணக்கம் புரியுங்கள், பகலில் நோன்பு இருங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா சூரியன் மறைந்தவுடன் உலக வானத்தளவில் இறங்கி கூறுகின்றான், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் உண்டா? அவர்களின் பாவங்களை மன்னிக்கின்றேன். என்னிடத்தில் இரணம் தேடுபவர்கள் உண்டா? அவர்களுக்கு இரணம் அளிக்கின்றேன். என்னிடத்தில் வியாதியை பற்றி முறையிடுபவர் உண்டா? அவர்களின் வியாதியை நீக்கி வைக்கின்றேன். இவ்வாறு ஃபஜர் தோன்றும் வரை அல்லாஹு தாலா கூறிக்கொண்டே இருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் பராத் இரவில் அந்தந்த ஆண்டில் பிறக்கும் குழந்தைகளை பற்றியும் இறக்கும் மனிதர்களை பற்றியும் எழுதப்படுகிறது. அடியார்களின் அமல்களை அல்லாவின் பக்கம் உயர்த்தப்படுகிறது. அடியார்களுக்கு இரணம் இறக்கி வைக்கின்றான். பராத் இரவில் இணை வைப்பவன், குறி பார்ப்பவன், காஃபிர், சூனியம் செய்பவன், விபச்சாரம், குடிகாரன், வட்டி வாங்குபவன், தாய் தந்தைக்கு மாறு செய்பவன், இனம் பந்தங்களை முறித்து வாழ்பவன் ஆகியோரை தவிர அனைத்து அடியார்களின் பாவங்களையும் அல்லாஹும் மன்னிக்கின்றான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். மனிதர்கள் எல்லோரும் தவறு செய்பவர்களே.
அவர்களின் சிறந்தவர் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பவர்தான். நூல் திர்மிதி. இன்ஷா அல்லாஹ் அந்த புனிதமிகு பராத் இரவு அன்று நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துக்கும் நம்ம தௌபா செய்து, நமக்கு மட்டும் இல்லை நமக்கும் கேட்டுட்டு நம்ம தாய் தகப்பனுக்கும் சரி, சகோதர சகோதரிகளுக்கும் சரி, உற்றார் உறவினருக்கும் சரி, கணவருக்கும் சரி, பிள்ளைகளுக்கும் சரி, அனைவருக்கும் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம அனைவரின் பாவங்களையும் மன்னிக்கும்படி அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. எந்த ஒரு பாவமும் இல்லாத நிலையில் இன்ஷா அல்லாஹ் புனிதமிகு ரமலானை அடைய நம்மளுக்கு அல்லாஹு தாலா உதவி புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். பராத் இரவு அன்று மகரிப் தொழுகைக்கு பிறகு யாசின் ஓத வேண்டும். முதலாவது யாசின் ஓதிய பிறகு நோயற்ற நீண்ட ஆயுளுக்காக துவா செய்ய வேண்டும். இரண்டாவது யாசின் ஓதிய பின்பு பலா முசீபத்து நீங்குவதற்காக துவா செய்ய வேண்டும். மூன்றாவது யாசின் ஓதிய பிறகு குறைவில்லா செல்வத்திற்காக ரிஸ்குக்காக அல்லாஹுவிடம் துவா செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். புனித பராத் இரவு அன்று மூன்று சுன்னத்தான அமல்களை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டும். பராத் இரவில் கபர்ஸ்தானுக்கு சென்று இறந்தவர்களுக்காக துவா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும், தான தர்மம் புரிந்து அதன் நன்மைகளை இறந்தோருக்கு எத்தி வைக்க வேண்டும். பராத் இரவின் தனிமையாகவோ 4 பேருடன் சேர்ந்தோ இபாதத்தில் ஈடுபட வேண்டும். நஃபீலான பல தொழுகைகள் உண்டு, எனினும் தஸ்பீ நஃபில் தொழுவது அனைத்திலும் சிறந்தது. பராத் இரவு அன்று நோன்பு நோற்பது சுன்னத்தான விஷயம். இறைவனை துதிப்பவன் உயிருள்ளவன் போன்றவன், இறைவனை துதிக்காதவன் இறந்தவன் போன்றவன். நூல் புகாரி. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவை அதிக அதிகமாக நினைவு கூர்ந்து அந்த ஷாபான் மாதத்தில் நிறைய நிறைய அமல்களை செய்து அனைத்து அமல்களும் அல்லாஹ்வின் பால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.
Allah.